இன்று நாம் தொடர்ந்து பார்க்கவிருக்கும் ஆன்மீக தகவல் எந்த அம்மனை வணங்கினால் என்ன பிரச்சனைகள் தீரும் என்ற நம்பிக்கைகள் பற்றியது. திருச்சி மணப்பாறையில் உள்ள மாரியம்மன் கோவில் திருமண தடை உள்ளவர்கள் மஞ்சள் கயிறு வாங்கி அம்மன் சன்னதியின் பின்னே உள்ள வேப்பமரத்தில் கட்டி நேந்திக் கொள்ள விரைவில் மணவாழ்வு கிட்டுகிறது. கோடீஸ்வரி மாரி என்ற கோட்டை மாரி திருப்பூரில் அருள்கிறாள். கருவறையில் அம்மனின் இரு புறங்களிலும் லட்சுமி, சரஸ்வதி இருவரும் அம்மனைப் போலவே சுயம்புவாக எழுந்தருளியிருக்கிறார்கள். இந்த அன்னையிடம் பூவாக்கு கேட்பது இந்த ஆலயத்தின் தனிச்சிறப்பு. தேனி பெரிய குளத்தில் உள்ள கௌமாரி அம்மனுக்கு விவசாயம் செழிக்க தானியங்கள், காய்கறிகள், கனிகளை படைக்கின்றனர். கரூர் மகாமாரியம்மன் வழக்கு, வியாபார சிக்கல் நீங்க காணாமல் போன பொருட்கள் திரும்ப கிடைக்க அருள்கிறாள். திண்டுக்கல் கோட்டை மாரியம்மனை பிரார்த்தித்து உப்பையும் மஞ்சளையும் கொடிமரத்தில் சமர்ப்பிக்க வேண்டுதல் நிறைவேறுகிறது. தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மன் துளஜா மன்னர் மகளின் கண் நோய் தீர்த்தவள். புற்றுருவாயிருந்த இந்த அம்மனுக்கு எந்திர பிரதிஷ்டை செய்தவர் நெரூர் சதாசிவ பிரம்மேந்திரர். காரைக்குடி முத்துப்பட்டினம் மீனாட்சிபுரத்தில் உள்ள முத்துமாரியம்மனுக்கு தக்காளி பழத்தை காணிக்கையாக்கி தக்காளி பழச்சாறால் அபிஷேகம் நடத்தப்படுகிறது. கோவை உடுமலைப்பேட்டை மாரியம்மன் ஆலயத்தில் மார்கழி திருவாதிரை அன்று நூற்றி எட்டு தம்பதியருக்கு மாங்கல்ய பூஜை செய்யப்பட்டு சுமங்கலிகளுக்கு மஞ்சள் கயிறு வழங்கப்படுகிறது. ஈரோடு பெரிய மாரியம்மன் வெப்ப நோய்களை நீக்குகிறாள். அம்மை நோய் கண்டவர்களை அன்னை குணப்படுத்துகிறாள். கோபிச்செட்டிப்பாளையம் சாரதா மாரியம்மன் ஆலயத்தில் மண் சட்டியில் நெருப்பை ஏந்தி பூசாரி வருவதை தரிசித்தால் வாழ்வு வளம் பெறுவதாக நம்பிக்கை நிலவுகிறது. ஈரோடு கருங்கல்பாளையம் சின்னமாரியம்மன் மழலை வரம் அருள்கிறாள். இத்தல விபூதி பிரசாதத்தை நெற்றியில் பூசியும் தண்ணீரில் கரைத்து அருந்தவும் நோய்கள் நீங்குகின்றன.